தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு நேற்று தூத்துக்குடி மாநகர பகுதியில் பலத்த மழை பெய்த நிலையில் 60 வார்டுகளிலும் மாநகராட்சி நிர்வாகம் எடுத்த நடவடிக்கை காரணமாக மழைநீர் தேங்காமல் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் மாநகராட்சி சிறப்பாக நடவடிக்கை எடுத்திருப்பதாக மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி பேட்டி. 24 மணி நேரமும் பொதுமக்களுக்கு உதவி செய்ய கட்டுப்பாட்டு அறை மூலம் மாநகராட்சி ஊழியர்கள் தயார் நிலையில் இருப்பதாக தகவல். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கனமழை பெய்யும் என்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் சார்பில் விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று பிற்பகல் முதல் இன்று அதிகாலை வரை விட்டு விட்டு பலத்த மழை மற்றும் மிதமான மழை பெய்தது. இன்று காலை 7:20 நிலவரப்படி தூத்துக்குடி மாநகர பகுதியில் சுமார் 5 சென்டிமீட்டர் மழை பதிவாகினது. இந்த நிலையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள 24 மணி நேர கட்டுப்பாட்டு அறையில் பொதுமக்களின் புகார்களை பெற்று அதற்கு உரிய தீர்வு காணும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டார். நேற்று இரவு மழை தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து வரப்பட்ட 39 புகார் அளிக்கும் உடனடியாக இரவோடு இரவாக நேரடியாக மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் ஆணையர் மதுபாலன் ஆகியோர் சென்று மழைநீர் தேங்கிய பகுதிகளில் உடனடியாக மழை நீரை அகற்ற நடவடிக்கை எடுத்தனர். இப்பொழுது இன்று காலை வரை 26 புகார்கள் வரப்பட்டு அதன் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். மேலும் தமிழக முதலமைச்சர் உத்தரவின்படி கடந்த 3 ஆண்டுகளில் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாய் மற்றும் சாலை காரணமாக இதுவரை மழை நீர் தேங்கிய பகுதிகளில் மழை நீர் தேங்காமல் உள்ளது என தெரிவித்த மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சியின் தாழ்வான பகுதிகளான 16, 17, 18 ஆகிய வார்டு பகுதிகளில் மழைநீர் உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு மழைநீரை அகற்றும் பணியில் 24 மணி நேரமும் மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தற்பொழுது உள்ள மழை மற்றும் அடுத்ததாக வரவுள்ள மழை ஆகியவற்றை சமாளிக்கும் வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நேற்று அதாவது ஒரு 7 மணி 8 மணி கிட்ட ஒரு 5 சென்டிமீட்டர் நம்மளோட மழை அளவு கூடி பெஞ்சுது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தமிழ்நாடு நம்ம முதலமைச்சர் உத்தரவு பேரில் பல்வேறு நடவடிக்கை எடுத்து கடந்த 3 ஆண்டு காலமாக நிறைய ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின் ரோடெல்லாம் போட்டதுனால 60 வார்டில் கிட்டத்தட்ட எங்கேயும் இப்போ தண்ணி இல்லை, உங்களுக்கே தெரியும். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்டி லேண்டு உள்ள பகுதி 16ஆம் வார்டு, 17, 18 அந்த எம்டி லேண்டில் உள்ள தண்ணி நிறைஞ்சோன்னே ரோட்டுக்கு வந்தது. நம்ம ஆளுக்கு என்ன இரவோடு இரவாக, அதாவது மாநகராட்சி பணியாளர் நம்ம ஆணையாளர் நாங்கள்லாம் போய் எந்தெந்த இடத்துல இன்சூரன்ஸ் பண்ண வேண்டியிருக்கோ பண்ணனால காலைல எல்லா இடமும் ரவுண்டு பண்ணி பார்த்தோம், தண்ணி இல்லை. இதுக்கப்புறம் மழை வந்தாலும் என்ன செய்யணுங்கிறத நம்ம பணியாளர் அலுவலரும் களத்திலே இருக்காங்க. அந்த ட்ரைன் ஆகி போயிட்டுருக்கு. மோட்ரு தேவைனாலும் மோட்ரு ரெடியாக வச்சுருக்கோம். இந்த இப்போ நீங்கள் பார்க்குறது தெரியும், ICCC ஏற்கனவே மழை நேரத்துலாம் செயல்படும். எப்போவுமே ஆன்லைன் கம்ப்ளைண்ட் இங்கே தான் வரும். நேற்று நைட்டில் அந்த நம்பர் நம்ம 18ங்கிறது ஏற்கனவே இருக்குது. அதை கொடுத்தோன்னே 39 கம்ப்ளைண்ட் வந்தது. அதை நைட்டோட நைட்டாக ரெடிஃபை பண்ணிட்டாங்க. இப்போ 26 இப்போ வரைக்கும் வந்திருக்கு. அதாவது இப்போ மணி என்ன 12 மணி வரைக்கும் 26 வந்திருக்கு. எல்லாம் மேக்ஸிமம் வந்து வாட்டர் லாக்கிங் சின்ன லோவாக, அதாவது ரோடை விட்டு கம்மியாக இருந்தாலும் அந்த வீட்டில் இருந்தால் நம்ம சல்லேஜ் வச்சு எடுத்து கொடுப்போம். ரோடு அக்சஸ் எங்கேயும் தடைப்படல. எம்டி லேண்டில் உள்ளவங்களுக்கும் நம்ம அவங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கோம், அவங்களும் அதை எடுத்துருவாங்கன்னு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்களே மெயின் ரோடு எல்லா இடமும் பார்த்துருப்பீங்களே போய்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.